ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சவாசுதேவக ரங்கேஷேகா பிரத்யக்ஷம் பரமம் பதம். நிவாச சையா ஆசன பாதுக அம்சுத உபதான வருஷ ஆதப வாரணாதிபிகி சரீரபேதைகி சவசேஷதாங்கதைகி சசைதீரினே ஜனைகி யதோதிதம் யதோதிதம். நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது மன வாழ்வில் மகிழ்ச்சி குறைவது ஏன் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஆயிரங்காலத்து பயிர் என்று சொன்னாலும் மன வாழ்வில் மகிழ்ச்சி குறைய காரணம் என்ன? வெறும் பொருத்தம் மட்டுமே பார்க்காமல் மற்ற சில அமைப்புகளையும் சற்று கவனத்துடன் பார்த்தால் காலம் முழுக்க மகிழ்ச்சி தான். கீழே சொல்லப்படும் நட்சத்திரங்களில் ஆண் பெண் இணைவுகள் இருந்தால் தீராத நோய்கள், மனக்குழப்பம், கருத்து வேறுபாடுகள், விபத்துக்கள், திடீர் மரணம் சம்பவிக்கும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த நட்சத்திரங்கள் பரணி, மிருகசீரிஷம், பூசம், பூரம், சித்திரை, அனுஷம், உத்திரட்டாதி. இந்த ஒம்பது நட்சத்திரங்களும் ஒன்றுக்கொன்று இணையாமல் பார்ப்பது ரொம்ப அவசியமாகிறது. அதே போல் பெண் நட்சத்திரத்துலேருந்து ஆண் நட்சத்திரம் எண்ணிட்டு வரும்போது நட்சத்திரத்தை எண்ணுவோம் இல்லையா? பெண் நட்சத்திரத்துலேருந்து ஆண் நட்சத்திரம் மூணு அஞ்சு ஏழு அந்த மாதிரி வராமல் பார்க்குறது ரொம்ப அவசியம். அதுபோல் பெண்ணோட ஒரு பெண்ணோட சுய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்தும் சந்திரன்லேருந்தும் லக்னத்துலேருந்து எண்ணி பார்க்கணும் ஏழு எட்டு இந்த ரெண்டு கட்டத்தையும். அதே போல் சந்திரன்லேருந்து எண்ணி பார்க்கணும் ஏழு எட்டு இந்த ரெண்டு கட்டத்தையும். இந்த ரெண்டு கட்டத்துலேயும் சூரியன், சுக்கிரன், சனி, ராகு, கேது இது இல்லாமல் இருந்ததுன்னா ரொம்ப நல்ல ஜாதகமாக இருக்கும். இருந்ததுன்னா கொஞ்சம் சிரமம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இதே விதி வந்து ஆணுக்கும் பொருந்தும். ஆணோட ஜாதகத்துலேயும் நீங்கள் லக்னத்துலேருந்து ஏ சந்திரன்லேருந்து ஏழு எட்டு வந்து சுத்தமாக இருந்தால் நல்லது. இந்த கிரகங்கள் இரு இல்லாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ராகு கேதுக்கள், ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் உள்ளடங்கி இருக்கும். ஆணுக்கோ பெண்ணுக்கோ அந்த மாதிரி இருந்ததுனாக்க அதில் வந்து லக்னமும் சந்திரனும் ராகு கேதுவை விட்டு வெளியில் இருந்தாலும் அதுவும் ராகு கேதுக்குள்ளே அடங்கின அந்த ராகு கேதுவோட தோஷ அமைப்பையே வெளிப்படுத்தும். லக்னமும் சந்திரமும் வெளியில் தானே இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னாலும் அதுவும் வந்து அந்த ராகு கேது தோஷ அமைப்பையே வெளிப்படுத்தும். இந்த மாதிரி ஒரு ஜாதகருக்கு இருந்ததுன்னா அவங்க வந்து ஆப்போசிட் ஜெண்டர், அவங்களுக்கு வரன் தேடும்போது இதே போல் அமைப்பில் இருக்க ஜாதகங்களை தேடி அந்த மாதிரி ஒரு வரனை அமைச்சு கொடுத்துட்டா அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப மன மகிழ்ச்சியோடு இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். இந்த ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்கும்போது மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். குழப்ப முடிவெடுக்கிறது, தவறான முடிவுகள் எடுப்பாங்க, அவசரப்படுவாங்க. அந்த இதெல்லாம் வந்து அதே போல் ஆப்போசிட் ஜெண்டரை இணைக்கும்போது இந்த அமைப்புகள் மாறிடும்.
ஜோதிடர்கிட்ட போய் பொருத்தம் மட்டுமே, திருமண பொருத்தம் மட்டுமே பார்க்காம மற்ற அமைப்புகளை, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, தசா புத்திகள் சந்திப்பு இருக்கா, எல்லாமே கொஞ்சம் கணக்கில் கொண்டு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் ஜோதிடர்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் சொல்லுவார். அந்த மாதிரி பண்ணும்போது வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் தெளிவாக கேட்டு நல்லபடியாக பண்ணால் ரொம்ப நல்ல திருமணங்கள், மகிழ்ச்சிகரமான திருமணங்களாக இருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.